ஹாய் எல்லாருக்கும் welcome to Ramya Venkat wings. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இது ஒரு பர்த்டே வீடியோ தான். அதுக்காக பர்த்டேனா ஏதோ நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கும், கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க, நிறைய அவுட்டிங் போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோ இது கிடையாது. நார்மலாக எல்லாரும் எப்படி சின்னதாக சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வீடியோ தான். அது நான் சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை வந்து இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். மற்றபடி நார்மலான ஒரு வீடியோ தான். பட் இந்த கேக் கட்டிங்கை பற்றி சொல்லி ஆகணும். எப்பவுமே கேக் கட்டிங் பர்த்டே அப்படின்னா ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சிரும். பட் இந்த வாட்டி சீரியஸ்லி எனக்கு தெரியவே தெரியாது. சர்ப்ரைஸ் கேக் கட்டிங்கா அப்படின்னு கேட்டால் கேக் கட்டிங்காக நான் சர்ப்ரைஸ் ஆகலை, எப்படி கேக் வந்துச்சு எனக்கு தெரியாமா அப்படிங்கிறதுக்காக நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஒரு nine thirty ten o'clock போல் சுரேஷ் வந்திருந்தாங்க டியூட்டி முடிச்சுட்டு. நார்மலாக தான் வந்தாங்க. நான் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாததுனால என்ன வாங்கிட்டு வந்தாங்க என்ன அந்த மாதிரிலாம் நான் எதுவும் நோட் பண்ணலை. நார்மலாக வந்தாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இருந்தோம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கேப்பில் நான் ரெஸ்ட் ரூம் போன கேப்பில் வெளியிலேயே வச்சுருந்த கேக் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜுக்கிட்டேயும் போகல, எல்லா ஒர்க்கும் கிச்சன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் வந்துட்டேன் அதுக்குள்ளே. ஸோ அடுத்து நான் கிச்சனுக்கும் போகாததுனால நான் வந்து அந்த கேக் இருந்ததையே நான் பார்க்கல. டுவெல் ஓ கிளாக் வரையும் நான் முழிச்சிட்டு தான் இருந்தோம். நான் ரூமில் வந்து எடிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னை வந்து கூப்பிட்டாங்க. நான் வந்து எதுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு மட்டும் தெரியுது அப்படின்ற மாதிரி வந்திருந்தேன். ஆனால் கேக்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஏன்னா எனக்கு தெரியாமல் வர வாய்ப்பு இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மையாக கேக் இருந்துச்சு. எப்படின்னா எப்படியும் இப்போ தான் டெலிவரி கொடுத்தாங்க, நான் இப்போ போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி என்னிடமோ சொல்லி மழுப்புனாரு. அப்புறம் ஃபைனலி சொன்னார், வரும்போதே வாங்கிட்டு வந்து ஆஃப் அன் ஹவர் வெளியிலேயே வச்சுட்டு கேக் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வச்சேன் அப்படின்லாம் சொன்னார். ஃபஸ்ட் டைம் சீரியஸ்லி கேக் வந்து எனக்கு தெரியாமல் கட் பண்ண மாட்டாங்க. எப்படி எனக்கு எங்களுக்கு தெரியும் அவங்க கேக் வாங்க தான் போயிருக்காங்க, கொண்டு வருவாங்க, ஈவினிங் கேக் கட் பண்ணுவோம் அப்படின்லாம். பட் இந்த வாட்டி வந்து எனக்கு கொஞ்சம் கேக் எனக்கு தெரியாமல் வீட்டுக்கு வந்தது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு, அவ்வளோதான். எப்படியும் ஈவினிங் டைமில் காலையில் கோயிலுக்கெலாம் போயிட்டு அந்த மாதிரி டைமில் கேக் கட் பண்ணுவோம். இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக twelve o'clock night mid நைட்டில் டுவெல் ஓ கிளாக் நாங்கள் கட் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இல்லை, இது புதுசாக இருந்துச்சு. பண்டுமே என்னை எழுப்புங்க அந்த டைமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கியிருப்பான் போல். அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுப்புனார். எனக்கு கஷ்டமாக இருந்தது தூங்குற குழந்தைய எழுப்பும்போது. பட் he is enjoying, நல்லாவே என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம், கேக்கெலாம் சாப்பிட்டு அப்புறம் படுத்துட்டோம். காலையில் கோயில் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
காலையில் கோயிலுக்கு போகலான்னு பிளான் இருந்துச்சு. ஆனால் எந்த கோயில் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பிளானே இல்லை. ஆ ஒன்று சொல்ல மறந்துட்டேன், என்னோடய அவுட்ஃபிட்டை பற்றி. பர்த்டேக்குன்னு நான் எந்த பர்ச்சேஸும் பண்ணலை. எப்பவுமே பர்த்டேனா ஒரு அடாவடியாக ஒரு ஒன் வீக் முன்னாடியிலேருந்து பர்ச்சேசிங், இந்த ட்ரெஸ் அந்த ட்ரெஸ், இது வாங்கணும் அது வாங்கணும், அந்த மாதிரி ஒரு பரபரப்பாக போகும். போன வருஷம் இந்த வருஷம் இந்த ரெண்டு வருஷம் வயசாயிருச்சா என்னன்னு தெரியல, பர்த்டேனா ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லாமல் இருக்குது. அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு பர்த்டேன்னு ஞாபகமே இல்லாமல் ஒரு ஒன் வீக் முன்னாடி எனக்கு ஒரு ட்ரெஸ் ரிசீவ் ஆயிருந்துச்சு. நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த ட்ரெஸ் இருந்துச்சு. ஆக்சுவலாக அதை ஆல்ட்ரு கூட பண்ணலை நான். சுரேஷ் தான் முன்னாடி நாள் எடுத்துகிட்டு போய் ஆல்ட்ரு பண்ணி அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ட்ரெஸ் தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். வேர் பண்ணிவிட்டு எந்த கோயில்னு பிளான் இல்லாமல் ரோட்டில் போய் டிசைட் பண்ணி நாங்கள் இருதயேஸ்வரர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். கடைசியாக இங்கே வந்தப்போ வந்து பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருக்குது. வெட்டிங் டேக்கு அங்கே மட்டும் வந்து போயிட்டோம். இந்த கோயிலுக்கு வரல, எங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால சரி இவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கே தான் வந்திருந்தோம். வர வழியில் பூவும் வாங்கி தந்திருந்தாரு. எப்பயும் இந்த பூவெல்லாம் வந்து எனக்கு கேட்டு வாங்கி வைக்க பிடிக்காது, அவரை வாங்கி தரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஆனால் எல்லா டைமும் மறந்துடுவார். இப்போ இப்போ கொஞ்சம் அதை மாற்றிக்கிட்டே வராரு. இப்போப்போ வாங்கி தந்துடுறாரு மறக்காமல். ஸோ அதே மாதிரி பர்த்டேக்கு வாங்கி தந்துட்டார். அதுலேயே நான் ஃபுல்ஃபில் ஆகிட்டேன். நாங்கள் எப்போ இந்த கோயிலுக்கு வந்தாலும் இங்கே பெருசாக ரஷ்ஷெல்லாம் இருக்காது. எப்பயும் ஃப்ரீயாக தான் இருக்கும். நாங்கள் பொதுவாக எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான டேட் டேலையும் நாங்கள் வராததுனால நாங்கள் எப்போயுமே எங்களோட ஸ்பெஷல் டேயில் வர்றதுனால ஃப்ரீயாக தான் இருக்கும் கோயிலில். கோயில் ஏதோ ஒரு ரெனோவேஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு போல இருக்குது. அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம் நிறைய பேர் வராமல் இருக்கிறதுக்கு. ஆனால் நிறைய பூஜைலாம் எப்பவுமே ரெகுலராக இருக்கும். எல் ரெகுலராக பூஜாரிலாம் அங்கே இருப்பாங்க. எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வ வெளியில் வந்துட்டோம். பிரசாதமும் கொடுத்தாங்க. தக்காளியா சாரி சாம்பார் ரைஸ் சாம்பார் ரைஸும் கொடுத்துருந்தாங்க. அங்கே உக்காந்து கொஞ்சம் சாப்பிட்டோம். பெருசாக எங்களால் அங்கே உட்காந்து சாப்பிட முடியல. நிறைய வேர்வை ஈலாம் வந்துட்டே இருந்துச்சு. சரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் பார்சல் கட்டி அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
பர்த்டேனாலே எல்லாருக்குமே அவங்கவுங்களோட பர்த்டே ஸ்பெஷல் தான். பட் எனக்கு வந்து என் பர்த்டேவை நான் செலிப்ரேட் பண்ணுறதை விட என்ன பிடிச்சவங்க செலிப்ரேட் பண்ணணும்னு நான் எப்பயுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து என்னோடய பர்த்டேக்கு புது ட்ரெஸ் எடுக்கிறது, செலிப்ரேட் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது அந்த மாதிரி ஞாபகம் இருந்ததே கிடையாது. பட் என்னோடய லைஃப் லாங் இதுக்கப்புறம் எவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாலும் ஒரு பர்த்டேவை மட்டும் என்னால் எப்பயுமே மறக்க முடியாது. அது ஆஃப்டர் மேரேஜ் வந்த என்னோடய ஃபர்ஸ்ட் பர்த்டே தான். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட மார்ச் தேர்ட்டி எங்களோட வெட்டிங் டே, ஜூலை ஃபஸ்ட் என்னோட பர்த்டே. இந்த நடுவில் மூணு மாதம் கேப்பு தான் நான் எங்கள் ரெண்டு பேர் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அந்த டைம் எடுத்துருந்துருக்கோம். பட் அந்த ஒரு பர்த்டேவை வந்து நான் அங்கே எங்கள் இன்லாஸோடு இருக்கும்போது, அங்கே இருக்கும்போது பெருசாக நம்ம செலிப்ரேஷன் ஒன்றும் பண்ண முடியாது, புது இடம். பட் அந்த டைம்லேயுமே எனக்காக வந்து ஃபர்ஸ்ட் டைம் என் நேம் போட்டு ஹாப்பி பர்த்டே ரம்யான்னு போட்டு ஒரு கேக் கட் பண்ணேன் அப்படின்னா அது என்னோடய ஃபர்ஸ்ட் பர்த்டே அது மட்டுமா தான் இருக்கும். அன்றைக்கின்னு பார்த்து அவர் சேலரி கிரெடிட் ஆக அதுக்கப்புறம் போய் நாங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண, it's unbelievable and unforgettable birthday அதுதான். அன்னிலேருந்து என்னோடய பர்த்டேவை வந்து ஒரு ஸ்பெஷல் டேவாக எடுத்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிற பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான். நான் எப்பயுமே அந்த மாதிரி விரும்புவேன். என்னோடய பர்த்டேக்கு சும்மா அந்த ட்ரமாட்டிக்காக எனக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி என்னை ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு சும்மா க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் எனக்கு பிடிக்காது. பண்ணணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். என்னை வந்து நான் பொருந்தனால என்னையே ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கிற ஆள் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சேன். நினச்சதை விட இன்னும் பெட்டராகவே எனக்கு கடவுள் கொடுத்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன். என் அந்த கிஃப்ட்ஸு எக்ஸ்பென்சிவ் திங்ஸ்க்கெலாம் எனக்கு பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன். அவர் எனக்கான டைம் கொடுத்தா போதும்னு நினைப்பேன். அதே மாதிரி தான் அன்னிலேருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு வர எல்லா பர்த்டேவும் ஸ்பெஷலாகவே அமையுது. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் பர்த்டே பேபி இல்லையா, அதனால் காஃபிலாம் கொடுத்துட்டு என்னை வந்து ரிஃப்ரெஷிங்காக வச்சுருந்தாரு. ஒரு வேலையும் செய்ய விடலை. வீட்டில் பாத்திரம்லாம் நிறைய போட்டுட்ருந்தோம், அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாரு. நைட்டும் டின்னர் நாங்கள் வெளில தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டோம். என்னோடய பர்த்டே இவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. பட் நான் இந்த ஸ்டோரி உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த சிம்பிள் வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய என்டர்டெய்னிங் வீடியோஸ் நான் போடுறேன். கொஞ்சம் ஓவராக பேசியிருந்தா சாரி. Thank you, bye.